வந்தவாசியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இந்திய ராணுவ வீரர்களை பாராட்டி தேசிய கொடியேந்தி வெற்றி பேரணி நடைபெற்றது. இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளின் முகாம்களை அழித்தது. அதனை வரவேற்று திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேசிய கொடியேந்தி வெற்றி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன் தலைமை தாங்கினார். முன்னாள் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாஸ்கரன், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் துரைநாடார், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் கார்த்திகேயன், ஓபிசி அணி மாநில துணைத் தலைவர் மோகனன், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துசாமி, மாவட்ட செயலாளர் குருலிங்கம், முன்னாள் மாவட்ட தலைவர் சாசா வெங்கடேசன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரங்கநாதன், இந்து முன்னணி கோட்ட பொதுச் செயலாளர் ஆறுமுகம், ஆர் எஸ் எஸ் மாவட்ட தலைவர் பாமாபதி, முன்னாள் ஒன்றிய தலைவர் நவநிதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வந்தவாசி பாரதிய ஜனதா கட்சியின் நகர தலைவர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தேசிய பொதுக்குழு உறுப்பினர் சி ஏழுமலை பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த பேரணி ஐந்து கண் பாலம் அருகில் தொடங்கப்பட்டு புதிய பேருந்து நிலையம், கார்னர், தேரடி, பஜார் வீதி, பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக சென்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் தயாளன், ராம்குமார், எழிலரசன், சதீஷ், குணா, ஹரிகரன், செய்யார் வெங்கடேசன், தெள்ளார் முன்னாள் ஒன்றிய தலைவர் பாண்டுரங்கன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆழ்ந்த துக்கத்திலே இருந்த நேரத்திலே நம்முடைய ராணுவ வீரர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று அனைவரும் யோசித்துக் கொண்டிருந்தோம். உலக நாடுகளிலே எங்குமே நடக்காத அளவிற்கு ஒரு அட்டூழியம். பொட்டு வைத்திருக்கிறாயா, நீ இந்துவா, இருபத்தாறு பேரையும் சுட்டு வீழ்த்தின தீவிரவாதிகளுக்கு நம்முடைய ராணுவம் என்ன பண்ண போறாங்கன்னு நம்ம எல்லா இந்தியா முழுவதும் கவலையில ஆழ்ந்துட்டு இருந்தாங்க. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி போர் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் எடுத்த சில செயல்களிலேயே பல பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் ராஜினாமா பண்ணிட்டு ஓடிட்டான். ஆனா அந்த தகவல் மட்டும்தான் நம்ம கேட்டோம். ஆனா ஒரே ஒரு நாள் நம்ம தாக்குதல் நடத்தின நடத்திய கிட்டத்தட்ட ஒரு நூறு தீவிரவாதிகளை ஒரே நைட்ல ஒரு அரை மணி நேரத்துல காலி பண்ணாங்க நம்ம ராணுவ வீரர்கள். நீ எந்த மகளிர்கிட்ட உன்னுடைய மோடிட்ட போய் சொல்லு அப்படின்னு நீ சொல்லி அனுப்புனியோ அதே மகளிரை வச்சு அந்த தீவிரவாதிகளை கொன்ன நம்ம ராணுவம் மிகப்பெரிய வெற்றி நமக்கு இது. இன்னைக்கு உலக நாடுகளே இந்தியாவை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய ஆயுதங்களை பல நாடுகள் இன்னைக்கு நம்ம ஆயுதங்களை நம்ம கேட்கிறாங்க. நம்முடைய ஏவுகணைகள் எப்படி தயார் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்கன்ற எல்லாமே உள்நாட்டு உள்நாட்டு பொருட்களை வச்சே இந்த இந்த தாக்குதல் நடந்தது. ஆனா பாகிஸ்தான் நடத்தின ட்ரோன்கள் மொத்தம் சைனாவோடது. ஒரே ஒரு ட்ரோன் கூட அவன் ப்ரொடக்ட் பண்ற பொருள் தான் டூப்ளிகேட்னா அவன் வச்சிருக்க ராணுவ பொருட்களும் டூப்ளிகேட்னு இந்த ப- இந்த இந்த நிரூபிச்சுட்டாங்க. மிகப்பெரிய இந்த வெற்றியை இன்னைக்கு நாடு முழுக்க கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த ராணுவ வீரர்களுக்கு இந்த நேரத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.